கொடைக்கானலில் விற்க- விளைவிக்கப்படும் ப்ளம்ஸ் பழங்கள் அழிவின் விளிம்பில் இருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலை கிராமங்களில் விவசாயிகளின் பிரதான தொழில்களில் முக்கியமான ப்ளம்ஸ் பழங்கள் உள்ளது. கொடைக்கானலில் உள்ள கீழ்மலை கிராமங்களான பள்ளங்கி, வில்பட்டி, அட்டுவம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாக பழ ப்ளம்ஸ் பழ விளைச்சல் அதிக அளவு மேற்கொள்ளப்பட்டது. இங்கு விளைவிக்கப்படும் ப்ளம் பழங்கள் தமிழ்நாடு மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு ரிசார்ட்டுகள் கட்டப்பட்டு வருவதால் ப்ளம்ஸ் விவசாயம் முற்றிலும் அழிந்து வரும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. ப்ளம்ஸ் பழங்களின் சீசனான ஏப்ரல் மாதத்தில் மரங்கள் காய்ந்து காணப்படுவது விவசாயிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே ப்ளம்ஸ் விவசாயத்தை ஊக்குவிக்கவும் பாதுகாக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த வருஷம் வந்து ப்ளம்ஸை வந்து காப்பு வந்து சுத்தமாகவே கிடையாது. குறிப்பாக வந்து இந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களாக வந்து ப்ளம்ஸோட காப்பு வந்து கம்மியாகிக்கிட்டே வருது. மரங்களோட எண்ணிக்கையும் கம்மியாகுது. இதில் வந்து என்னென்னா, இந்த மஞ்சள் பூஞ்சான்னு சொல்லி ஒரு நோய் தோக்க நோய் தாக்குதல்னால தான் வந்து ப்ளம்ஸ் மரங்கள் அழிஞ்சிக்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் விவசாயத்து இந்த வேளாண் துறையில் வந்து இதை பற்றி கேட்டால் அவங்களும் வந்து முழுசாக கவனமும் செலுத்த மாட்டுறாங்க. இது எதனால் வருது, இது எதனால் பாதிப்புன்ட்டு ஆலோசனையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.